வணக்கம் நேயர்களே, PGurus Tamil சேனலுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். நான் சேதுராமன். இன்று என்னோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு RAVI TDS அவர்கள். அவரை நாம் சந்திக்கலாம், நடப்பு விஷயங்கள் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், ரொம்ப நல்லா இருக்கேன். பாராளுமன்றத்துல நல்ல ஆஹ், விதமா நடந்தது. ரொம்ப கத்திக்கிட்டே இருந்தாங்கன்னாலும் ஒரு விவாதம்ங்கிறது நடந்தது. வெளிநடப்பு அதெல்லாம் இல்லாம ஒழுங்கா நடந்தது. தொடங்கியது தப்பா தொடங்கினாங்க. நல்ல வேளையா பிள்ளையார் அவங்கள ஒழுங்கா கூட்டிட்டு வந்து வச்சுட்டாங்க. சோ பாராளுமன்றத்துல எல்லாமே நல்லா நடந்தது. குறிப்பா இந்த மசோதாக்கள் நிறைவேறியதும் மிக சிறப்பா நடந்திருக்கு. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ராஜ்யசபால வேணா வருத்தங்கள் இருக்கு.
சார்?
ஆஹ் ஜெயா பச்சன் பொறுத்த வரைக்கும் அவங்க பண்ணது வந்து ரொம்பவும் ரொம்பவும் ஆஹ், அதாவது அவங்க ஒரு மெச்சூர்டு ஆக்ட்ரஸ், நல்ல மெச்சூர்டு ஆக்ட்ரஸ், ஒரு நல்ல குடும்பத்துல இருக்காங்க. கட்சி மாறிட்டே இருப்பாங்க இங்கேயும் அங்கேயும், அது வேற விஷயம். ஆனா ஆஹ், ஒரு ராஜ்யசபான்னு ஒண்ணு வச்சுட்டு உட்கார்ந்துட்டு அங்க வந்து உட்காந்துட்டு என்னைய ஜெயா அமிதாப் பச்சன்னு கூப்பிடுவீங்களா, என்ன ஜெயா பச்சன்னு தான் கூப்பிடணும் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு கருணாநிதி ஐயா சொன்னது ஞாபகம் வந்துருச்சு. என்னுடைய பெயரை சொல்லி கூப்பிடுகின்ற அளவுக்கு அரசியல் தாழ்ந்து விட்டது அப்படின்னாரு. சோ சார் சொன்னாரு, ஏங்க உங்களை பேர் சொல்லி கூப்பிட்டா எப்படிங்க அரசியல் தாழ்ந்து போகும், உங்களை பேர் வச்சு கூப்பிட்டா வேணா அரசியல் தாழ்ந்து போகும்னு சொல்லிட்டு அன்னி வரைக்கும் கலைஞர்னு கூப்பிட்டுட்டு இருந்தவர் அன்னில இருந்து கருணாநிதினு கூப்பிட ஆரம்பிச்சுட்டாரு. திரும்ப அதுக்கப்புறம் கருணாநிதி ஐயாவே இல்ல இல்ல பேர் வச்சு கூப்பிடுறது நல்லது தானே அப்படின்னு உடனே அது இயல்பா வந்தது. குரு சிஷ்யன் ஒரு படம், ரஜினியும் பிரபுவும் ஒரு இன்ஸ்பெக்டர் கிட்ட மிரட்டுவாங்க. அப்ப அவன்கிட்ட சொல்லுவாங்க, மிஸ்டர் ஈஸ்வரன் அப்படின்னு, என்ன பேர் சொல்லி கூப்பிடுறையோ, அதுக்கு தானே உங்க அப்பா அம்மா பேர் வச்சிருக்காங்க. அதெல்லாம் ஞாபகம் வந்தது. ஜெயபச்சனுடைய சில்லியஸ்ட், அதாவது அவங்க சொன்னதுல ரொம்ப முட்டாள்தனமான ஒரு வா வார்த்தை என்னன்னா, நாம எல்லாருமே செலிபிரிட்டிஸ், நீங்க அந்த சேர்ல உட்கார்ந்து இருக்கீங்க அவ்வளவுதான் அப்படின்ட்டாங்க. நாளைக்கு ஹைகோர்ட்ல யோசிச்சு பாருங்க, நீதிபதி கிட்ட குற்றவாளி சொல்றான், ஏய் நாம எல்லாம் மனிதன் தான், நீ அந்த சேர்ல உட்கார்ந்து இருக்க அப்படின்ட்டா ஜட்ஜோட நிலைமை என்னன்னு யோசிக்க வேண்டாம். எனியோ ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. Thank you.
நிச்சயமா சார். முதல்ல ஒரு விஷயத்தை விவாதிக்கலாம்னு நினைக்கிறேன் சார். சமீபத்துல திமுக எம்பி திருமதி கனிமொழி அவங்க வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட மதத்துல நம்பிக்கை இல்லாதவர்கள் அந்த மதம் சார்ந்த விஷயங்கள்ல முடிவுகளை எடுப்பதற்கு ஏன் உரிமைகளை அளிக்க வேண்டும்னு கேள்வி கேட்டிருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இப்போ திமுகல இருந்து எம்ஜிஆர் அவர்கள் வெளில வரும்போது கணக்கு கேட்டாரு. கணக்கு கேட்டாரு, அவரை வெளில அனுப்பிச்சிட்டாங்க. இப்போ அவருக்கு வந்து திமுக மேல நம்பிக்கை இல்லை, அவர் அதிமுகன்னு கொண்டு வந்துட்டாரு. அப்ப திமுக பத்தி அவர் பேசக்கூடாதா?
ஒரு உதாரணத்துக்கு காங்கிரஸ்ல வந்து சத்தியமூர்த்தி பவன் வந்து யாருக்கிட்ட கொடுக்கணும், யாருக்கு சொந்தம் அப்படின்னு ஒரு விவாதம் வந்தது. இவர்கிட்ட இருந்தது, நெடுமாறன் கிட்டயோ இல்ல ப ராமச்சந்திரன் இருந்தது. அவர் தான் ஒப்படைச்சாரு. அதை பற்றி மற்றவங்க விமர்சிக்க கூடாதா? ஒரு சித்தாந்தத்தை ஒரு சித்தாந்தத்தை வச்சுக்கிட்டு நீங்க வக்ஃப் போர்டு நடத்துறீங்க, ரொம்ப சந்தோஷம். அதை நீங்க அந்த மதம் சார்ந்த விஷயத்துக்காக பயன்படுத்துறீங்க, ரொம்ப சந்தோஷம். போற போக்குல இப்ப டைவர்ஸ் எல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சுட்டீங்க, குலாப் எல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சுட்டீங்க, ரொம்ப சந்தோஷம். ஒரு ஏறத்தாழ ஒரு பேரலல் நீதிமன்றம் ஆஹ் நடத்திக்கிட்டு இருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். ஆனா அந்த அந்த வக்ஃப் போர்டுல இந்த மாதிரி ஒரு தவறு நடக்குது. ஒன்னே முக்கால் லட்சம் கோடி ஆஹ் சொத்துனுடைய மதிப்புன்னு சொல்றாங்க. அந்த சொத்து மதிப்பு கூட ஒன்னே முக்கால் லட்சம் கோடியா இருக்கிறதுக்கு காரணம் அது வாங்கவோ விற்கவோ படவில்லைங்கிறதுனால அதுல மார்க்கெட் வேல்யூ வராது. சோ அதை வச்சுட்டு ஒன்னே முக்கால் கோடி வச்சிருக்காங்க. ஆனால் வருமானம் இருநூறு கோடிங்கிறாங்க. இதை கேள்வி கேட்க மாட்டாங்களா? இதை கேள்வி கேட்கணும் அப்படின்னு சொன்னா நான் போய் முஸ்லீமா மதம் மாறணுமா? நான் என்ன லவ் ஜிகாத்துல கல்யாணமா பண்ணிக்கிறேன்? பொண்ணா இருந்ததுன்னா பையன் மதத்துக்கு மாறணும், பையனா இருந்ததுன்னா பொண்ணு வந்து பையன் மதத்துக்கு மாறணும் அப்படின்னு கதை விட்டுட்டு தெரியறதுக்கு. சோ இது இதை விட அபத்தமா இன்னொன்னு சொன்னாங்க அவங்க, பெடரலிசத்தையே பாதிக்குதுன்ட்டாங்க. பெடரலிசத்தை எப்படி பாதிக்கும்? மாநில சுயாட்சி எப்படி பாதிக்கும்? அந்தந்த மாநிலத்துக்கு தானே வக்ஃப் போர்டு, ஸ்டேட் வக்ஃப் போர்டு தானே, அதனுடைய கண்ட்ரோல்ல தானே இருக்கும். நாளைக்கு கலெக்டர் வந்துதான் அதை பார்த்து பாருன்னு அமெண்ட்மெண்ட் வந்திருக்குன்னும் போது கலெக்டர் யாருடைய கண்ட்ரோல்ல இருக்காரு? ஓகே, ஐஏஎஸ் படிச்சுட்டு வந்த கலெக்டர் நல்ல நல்ல இதுலதான் பண்ணுவாரு. நிலை உயர்ந்து கலெக்டர் ஆனவங்க இருக்காங்க இல்லையா, அந்த பதவியில இருந்து அவங்க என்ன பண்ணுவாங்க? ஆட்சி என்ன சொல்லுதோ அதுதானே கேட்பாங்க. பேச்சு வந்து வக்ஃப் போர்டு வக்ஃப் போர்டு அப்படிங்கிறது வந்து நியாயமாக செயல்படவில்லை, அவ்வளவுதான். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுலயே பிரிட்டிஷ் பீரியட்ல ஒரு கேஸ் வந்து வக்ஃப் போர்டு செல்லாதுன்னு அவனே சொல்லிட்டான். அதுக்கப்புறம் திருப்பி ஐம்பத்தி மூணுல எது எதையோ பண்ணி, அதுக்கப்புறம் நரசிம்மராவ் ஆட்சியில எது எதையோ பண்ணி, மன்மோகன் சிங் ஆட்சியில எது எதையோ பண்ணி, இப்ப வந்து அது ஒரு தனிப்பெரும் அமைப்பா மாறி இருக்கு. இதை விமர்சிக்கிறதோ அதுல அமெண்ட்மெண்ட் கொண்டு வரதோ எந்த விதத்துல தப்பாகும்னு எனக்கு ஒண்ணும் புரியல. ஒரு சித்தாந்தத்தின் மேல் நம்பிக்கை இருந்தாதான் அதை பத்தி பேசணுமா? அப்ப கோவில்ல அர்ச்சகரை நியமிக்கணும்னு இவங்க எதை வச்சு பேசுறாங்க? இவங்கதான் நாஸ்திகர்களாச்சே, அப்ப ஏன் இவங்க பேசுறாங்க? இதை விட அபத்தமா ஒரு திமுக ஒரு வக்கீல் ஒருத்தர் இருக்காரு, இதுல எல்லாம் வருவாரு. அவர் என்ன சொல்றாரு, ராஜாக்கள் வந்து மக்கள் கிட்ட இருந்து வரி வாங்கினாங்க, அந்த வரியை வாங்கி கோவில் கட்டினாங்க, அதனால கோவில்ல வந்து எல்லா மதத்துக்காரரும் உள்ள வரலாம். ஆனா வக்ஃப் போர்டு அப்படி இல்லை, அது வந்து இஸ்லாம் சகோதரர்களுக்காக இஸ்லாம் சகோதரர்கள் மட்டும் செயல்படுத்திட்டு இருக்கிற ஒரு அமைப்புன்னு ஒரு வாதத்தை எடுத்து வைக்கிறாரு. என்னுடைய கேள்வி, அந்த இஸ்லாம் சகோதரர் கொடுத்ததும் இதே ராஜா, அதே மக்கள், அதே வரி பணத்துல இருந்த ஒரு நாட்டுல தானே. அதை வாங்கி கொண்ட வக்ஃப் போர்டு இருக்கிறதும் இதே ராஜா, இதே மக்கள், இதே வரி பணத்துல இருக்கிற ஒரு விஷயம் தானே. இது கூட தெரியாதா? ரெண்டாவது, நான் நான் முஸ்லீம் வக்ஃப் போர்டுன்னு ஒண்ணு இருக்கு. நான் முஸ்லீம் வக்ஃப் போர்டுன்னு வச்சுட்டு வக்ஃப் போர்டுல முஸ்லீம் வரக்கூடாது, நான் முஸ்லீம் வரக்கூடாதுன்னு சொன்னா என்ன அர்த்தம்? ஏன் வர்றாங்க அப்படின்னு கேட்டா, அவங்க வந்து மசூதியை நடத்துவதற்கோ தர்காவை நடத்துவதற்கோ ஹஜ் பயணத்தை ஏற்பாடு பண்ணுவதற்கோ அந்த மத ரீதியான விஷயத்துக்கு அவங்க வரல. இந்திய திருநாட்டின் நிலத்தை தான் நீங்க கொடுக்குறீங்க, வாங்கிக்கிறீங்க, உங்களுதுங்கிறீங்க, டேக் பண்ணிக்கிறீங்க, இவ்வளவுதான் எல்லாரும் கிளம்பி போங்க அப்படிங்கிறீங்க. அந்த இந்திய திருநாட்டின் நலம் சம்பந்தப்பட்டதுங்கிறதுனால இந்தியர்கள் உள்ள வர்றாங்க. எதுக்கு? அந்த நிர்வாகத்தை மட்டும் பார்ப்பதற்கு, அந்த மத ரீதியாக நீங்க என்ன பண்ணணுங்கிறத பேசுறதுக்காக இல்ல. சோ இது அப்படியே இந்து முஸ்லிம்ங்கிற மாதிரி தசை திருப்பி விடுற அந்த ஈவே ராமசாமி ஐயா தொடங்கிய அந்த கயமை அப்படியே இப்பயும் தொடர்ந்துட்டு போகுதுங்கிறது தான் என்னுடைய வேதனையா இருக்கு.
சார், இந்த வக்ஃபு வாரிய சட்ட திருத்தம் வந்து தமிழ்நாட்டுல எந்த விதமான மாற்றங்களை உருவாக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
இல்ல இல்ல தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பெரிய மாற்றம் என்னவோ அது ஏற்கனவே பண்ணிடுச்சு. அதாவது நம்ம ஜே வி சி ஸ்ரீராம் முதல் முதல்ல அதை கொண்டு வந்தாரு, தினமலர்ல வந்தது. ஆஹ் இந்தியா துடையில கூட அது சம்பந்தமா பிறகு வந்து விவாதங்கள் நடத்தினாங்க. ஒரு கிராமமே என்னோடதுதான் அப்படின்ட்டாங்க. அந்த கிராமத்துல இருக்கக்கூடிய அந்த நான் வந்து இத கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது மாசத்துக்கு முன்னாடி நியூஸ் எயிட்டீன்ல ஒரு விவாதத்துல நான் அதை பத்தி சொல்லியிருக்கேன். ஒரு கிராமத்தையே என்னோடதுன்ட்டாங்க. அந்த கோவில் வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூறு வருடங்கள் பழமையானது.
திருச்செந்தூர்.
ஆனா இஸ்லாத்துங்கிறது உலக அளவுல வந்து ஆயிரத்தி ஐநூறு வருடங்கள் தான் ஆகுது. கொஞ்சம் முன்ன பின்ன ஒரு ஐம்பது வருஷம் ஐம்பது வருஷம் இங்கேயும் அங்கேயும் இருக்கலாம். அந்த நிலம் நிலம் அவங்களதுன்ட்டாங்க. அந்த ஊர்ல யார போய் விற்கணும்னு முடிவு பண்ணாலும் வக்ஃப் போர்டுல இருந்து என்ன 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 என்ஓசி வாங்கிட்டு வரணும்னு சொல்லிட்டாங்க. இப்போ அதை வந்து அப்படியே திருப்பி கொடுத்துட்டாங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி அந்த வக்ஃப் போர்டினுடைய தலைவர், அந்த தமிழ்நாட்டை சார்ந்தவர் என்ன சொன்னாரு, இல்லைங்க மொத்த கிராமம்லாம் எடுத்துக்கலீங்க, கொஞ்சத்தை தான் நாங்க எடுத்துட்டு இருந்தோம்னாங்க. இப்ப டோட்டலா அதை கொடுத்து முடிச்சுட்டாங்க. முஸ்லிம் இந்து கிறிஸ்டியன்னு பேச வேண்டிய அவசியத்தை திமுக ஏற்படுத்துது, திராவிட கட்சிகள் ஏற்படுத்துது, திராவிட மாடல் திராவிட மாடலை குருவா கொண்டு செயல்படுற ராகுல் காந்தி ஏற்படுத்துறாரு. நாம அப்படி பார்க்கல. ஒரு எதேச்சாதிகாரமான ஒரு விஷயத்தை யாரிடம் கொடுத்தாலும் அது தவறு. அது ஒரு ட்ரஸ்ட்னு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, ட்ரஸ்ட்ல கேள்வி கேட்க முடியாது. ஆனா இது போர்டு, எல்லாமே தானே முடிவு பண்ணிக்குது, எதுவா இருந்தாலும் அவங்களே முடிவு பண்ணுவாங்க. அப்ப எப்படி நியாயம் கிடைக்கும்? ஒண்ணும் வேண்டாம். ஒரு இஸ்லாம் சகோதரர் மூணு ரெண்டு திருமணம் பண்ணிட்டாரு, ரெண்டு பேரோட வாழ்ந்துட்டு இருக்காரு, மொத்தம் நாலு பேருன்னு வச்சுக்கோங்க. இந்த நாலாவது ஆளு தனக்கு இருக்கக்கூடிய அரசியல் செல்வாக்கு அல்லது மத்த செல்வாக்கை பயன்படுத்தி அவருடைய சொத்தை எடுத்துட்டு போயிடலாம். முதல் மனைவி நடு ரோட்ல வந்து நிக்கலாம், விவாதிக்க முடியாது.
இந்த மாதிரியான ஒரு விஷயம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லித்தான் அந்த நாற்பது அமெண்ட்மெண்ட்டை கொண்டு வந்திருக்காங்க. பெண்கள் ஏற்கனவே வக்ஃப் போர்டுல இருக்காங்க. ஸ்மிருதி இரானி ஏற்கனவே வக்ஃப் போர்டு கவுன்சில் மீட்டிங்ல தலைமை வகிச்சிருக்காங்க. இருக்காங்கிறது முக்கியம் இல்ல, எப்பொழுதுமே அவர்கள் இல்லாமல் போகக்கூடாதுங்கிறதுக்காக அதுக்கு ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்திருக்காங்க. பெண்கள் இருக்கணும், மற்றவர் மற்ற மதத்தை சார்ந்தவர்கள் இருக்கலாம். இது வந்து அறநிலைத்துறையில இருக்கிற மாதிரியான விஷயம் இல்ல. அறநிலைத்துறைங்கிறது ஒரு கோவிலினுடைய எல்லா விஷயத்தையும், அதுல இருக்கக்கூடிய பூஜை, புனஸ்காரம், கும்பாபிஷேகம் எல்லாத்துலயும், குடமுழுக்கு விழா எல்லாத்துக்குள்ளேயும் சம்பந்தப்படுற ஒரு விஷயம். அங்க நம்ம மதம் பேசுறது வேற விஷயம். ஆனால் இது ஆட்சியல் சம்பந்தப்பட்டது, நிலத்தை ஹேண்டில் பண்றது சம்பந்தப்பட்டது. இது இந்தியர்களுடைய நிலம், அதனால அதுல வர்றோம். ரொம்ப சிம்பிளா சொல்றேன், ஒரு பணக்காரனுக்கு அவனுடைய அறுபது வயதுல ஒரு பெண் போய் சிநேகிதம் பண்ணிட்டு அவனுடைய மொத்த சொத்தையும் எடுத்துட்டுலாம். இது ரொம்ப ஈஸியா நடந்துரும். அவன் குடும்பத்தில இருந்து அவனை பிரிச்சிடலாம், இது ரொம்ப ஈஸியா நடந்துரும். பெரிய பத்திரிகை ஒண்ணுத்துல அந்த மாதிரி நடந்திருக்கு. பெரிய பாரம்பரியம் மிக்க ஒரு பத்திரிகை, தமிழ் தமிழத்தை சார்ந்த பத்திரிகையில அந்த மாதிரி நடந்திருக்கு. சோ இது மாதிரி எது வேணாலும் பண்ணலாம், கேட்கறதுக்கு ஆளே கிடையாது, வக்ஃபு சொல்லிட்டா அவ்வளவுதான் அப்படின்னு சொன்னால் அது கண்டிப்பாக விவாதிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயமா தான் இருக்கு. தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான தவறுகள் நடந்ததுங்கிறதே நமக்கு ஆச்சரியமா இருக்கு. நமக்கு சமீபத்துல ஒரு ஆறு மாசத்துல, ஒரு ஒன்பது மாசத்துல நமக்கு இருந்த ஆச்சரியமான ரெண்டு தகவல் என்னன்னா, இந்த ஒரு கிராமத்தையே அப்படியே தூக்கிட்டாங்க அப்படிங்கிற ஒண்ணும், ரெண்டாவது கல்ராயன் மலையில வந்து சாராயம் காய்ச்சறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு வரைக்கும் அவங்க இந்திய இதுக்குள்ளேயே வரல, கான்செப்டுக்குள்ளேயே வரல அப்படிங்கறதெல்லாம் நமக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அந்த வகையில தமிழ்நாடு நல்ல விழிப்புணர்வு வந்திருக்குன்னு தான் நான் நினைப்பேன்.
சார், அடுத்த விஷயம், திரு annamalai அவர்கள் மேற்கல்வி பயில பாஜக தலைமை பச்சை கொடி காட்டிவிட்டதா அவரே பேட்டியில சொல்லியிருக்கார். இந்த நேரத்துல தமிழக அரசியல்ல ஏதாவது மாற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகள், குறிப்பா பாஜக தலைமையில, மாநில தலைமையில மாற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்ல, நான் திரும்ப திரும்ப சொல்றேன், தமிழ்நாட்டு அரசியல்ல பாஜக தெலுங்கானால பண்ண தப்ப பண்ணக்கூடாதுன்னு தான் போன ஜனவரியில வந்து annamalai பற்றி நிறைய விமர்சன பார்வை வந்து ரெண்டு பத்திரிகையாளர் annamalai கிட்ட போய் ஆஹ் உங்களை மாநில தலைவர் பதவியில இருந்து நீக்கிட்டா நீங்க வந்து அதே கட்சியில இருப்பீங்களா அப்படின்னு கேட்கிற அளவுக்கு, நக்கல் விடுற அளவுக்கு ஒரு சூழ்நிலை இருந்து தெலுங்கானால கத்துக்கிட்ட பாடம் தமிழ்நாட்டுல நடந்துடக்கூடாதுன்னு சொல்லி ரொம்ப தெள்ள தெளிவா பிஜேபி வந்து annamalai பக்கம் நின்றது. இப்ப இப்ப நடந்துட்டு இருக்கிறது என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான எல்லா வேலையும் அவர் பண்ணிட்டு இருக்காரு. பிஜேபிங்கிறது திமுக மாதிரி ஏதோ ஒரு நிதி தான் தலைமை வகிக்கணும், அவர் வந்தா எல்லாரும் எந்திரிச்சு நிக்கணும், ஆஹ் குறுநில மன்னர்கள் கப்பத்தெல்லாம் கலெக்ட் பண்ணி கொண்டு வந்து முகலாய மன்னர்கிட்ட கொடுக்கணுங்கிற மாதிரியான ஒரு கட்சி அல்ல. இதுல வந்து அமைப்பு ரீதியாக ஆஹ் காரியகர்த்தாக்கள் பல பொசிஷன்ல இருக்காங்க. சோ அந்த வகையில அவர் அமெரிக்கால இருந்தாலும் வேற ஊர்ல இருந்தாலும் அவரால் இங்க என்ன நடக்குதுங்கிறத பார்க்க முடியும், ஆஹ் கருத்துக்களை சொல்ல முடியும். என்ன காலையில பிளைட்ல போகும்போது ஒரு பேட்டி கொடுப்பாரு, அதை இப்ப நிறுத்திட்டாரு. மத்தியானம் நிறைய விஷயங்களை பத்திரிகை பத்திரிகைக்கு தீனி வேணா கொஞ்சம் கம்மியா இருக்கலாம். ஐயோ என்னங்க annamalai இல்லைன்னா எப்படிங்க பத்திரிகை நடத்துறது? இப்போ நாலு பக்கம் வெள்ளை பேப்பரா கொடுக்குற அளவுக்கு வந்துருவாங்க தமிழ்நாட்டை சேர்ந்த பத்திரிகைகள். தின தினசரி ரெண்டு பக்கம் வெறும் வெள்ளை பேப்பர் தாங்க வரும், annamalai கிளம்பி போயிட்டாரு அப்படி சொல்லி வருவாங்களோங்கிற ஒரு ஃபீலிங் இருக்கு. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் கட்சி வழிபடு சரிப்படுத்துவதிலோ அந்த அமைப்பு ரீதியான செயல்பாட்டிலோ எந்த மாற்றமும் வரப்போறதில்லை. சொல்ல போனா இந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டம், இந்த போராட்டம் வந்து மிகப்பெரிய மாற்றத்தை கொங்கு மண்டலத்துக்கு கொண்டு வரும். கிட்டத்தட்ட இருபத்தஞ்சாயிரம் ஏக்கர் ஆஹ் பாசனத்துக்கு வந்து வழி விவசாயத்துக்கு வழி பண்ணி கொடுக்கும். ரொம்ப சின்ன ஒரு விஷயம் அது. அந்த பவானி ந நதியில இருந்து வீ வீணாகிற ஆற்றுல இருந்து வீணாகிற தண்ணியை கரெக்டா திசை திருப்பி கொண்டு வர ஒரு விஷயம். அதுல இருந்து எல்லாத்துலயும் ஈடுபாடோட இருக்காரு. மூணு பேரை உள்ள அனுப்பிச்சிட்டு தான் போவார் போல இருக்குது, எனக்கு தெரியல. அது இடியும் நீதிமன்றமும் பார்க்க வேண்டிய விஷயம், பழைய கேஸு. ஆனால் அதனால எந்த மாற்றமும் எனக்கு வரும்ன்ற சூழ்நிலை நான் பார்க்கல. annamalai அவர்கள் ஆஹ் அவர் அதற்காக ஒரு மாநில தலைமை, அவர் இல்லாத நேரத்துல அவருக்கு ஒரு டெபுடேஷன் தலைவர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை கொண்டு வர வேண்டிய அவசியம் இல்லை. கொண்டு வரணும், கொண்டு வந்தா தப்பு இல்லை. நான் என்ன சொல்றேன், அமைப்பு ரீதியா பிஜேபி வந்து ஸ்ட்ராங்கா இருக்கு, annamalai அவர்கள் தான் மாநில தலைவர். அப்ப இங்க கையெழுத்து, ஏன்னா நம்ம ஆப்பு கெஜ்ரிவால் மாதிரி ஆயிடக்கூடாது இல்ல, ஜெயில இருந்தாலும் நான் தான் முதல்வர் அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துடக்கூடாது. அப்புறம் அவரே சொல்லுவாரு, நான் ஜெயில இருந்தாலும் என் சார்பா இண்டிபெண்டன்ஸ் டேல ஆர்டிஸ்ட் கலந்துப்பாங்க. இப்படி எல்லாம் குழப்பம் இல்லாம இருக்கணும்னா ஒருத்தரை கொண்டு வர்றதுல தப்பு இல்லை, அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அதுக்கான நிலைமை இங்க வந்துருச்சா, அந்த பழம் பழுத்துருச்சான்னு எனக்கு தெரியல. அங்க துணை முதலமைச்சருக்கான பழம் பழுக்கலன்னு ஸ்டாலின் ஐயாவே சொல்லிட்டாரு, இன்னும் காயாதாங்க இருக்குது, இன்னும் பழுக்கலன்னு சொல்லிட்டாரு. ஆனால் இங்க வந்து இன்னொருத்தரை நியமித்துட்டு போறதுக்கான சூழ்நிலை இருக்கான்னு எனக்கு தெரியல. எது எப்படி இருந்தாலும் நாராயணன் திருப்பதி ஐயா இருக்காரு, ஆஹ் மற்றவங்க இருக்காங்க, அந்த அமைப்பு ரீதியா இருக்கிறவங்க இருக்காங்க. கண்டிப்பா அதனோட செயல்பாடுகள் இருக்கத்தான் செய்யும். இப்ப அவர் போறதுதான் நல்லது. ஏன்னா திரும்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பருக்கு பிறகு, குறிப்பா நவம்பர் நவம்பர் டிசம்பருக்கு பிறகு அவருக்கு நிறைய வேலைகள் இங்க இருக்கு. ஸோ அதனால அவர் இந்த டைம் போயிட்டு வர்றதுதான் நல்லது. அதனால எந்த ஒரு பாதிப்பும் எந்த ஒரு மாற்றமும் எந்த ஒரு விஷயமும் வேறுபட்டு இருக்காதுங்கிறது மட்டும் எனக்கு நல்லா தெரியும்.
சார், திரு annamalai தன்னுடைய பேட்டியில ஒரு விஷயம் சொன்னாரு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய சட்டசபை தேர்தலில் தேசிய ஜன ஜனநாயக கூட்டணி தலைமையிலான கூட்டணி அரசு அமைவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அதற்கான சாத்தியக்கூறுகள் எப்படி இருக்கும்?
சாத்தியக்கூறுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரிசல்ட்லயே நீங்க பாத்துட்டீங்களே, பதிமூணு தொகுதியில வந்து இரண்டாவது இடத்துக்கு வந்திருக்காங்க. பதிமூணுன்னா இன்டூ ஆறு தொண்ணூத்தி ஆறு சட்டமன்ற தொகுதி. தொண்ணூத்தி ஆறு சட்டமன்ற தொகுதியில எண்பது தொகுதியில பிஜேபி வந்து தன்னுடைய வளர்ச்சியை இப்ப தெரிஞ்சிருச்சு இல்லையா மக்களுக்கு. அதாவது அதிமுகங்கிறது இருபது சதவிகிதம் தான். அதிமுகவுக்கும் பிஜேபிக்கும் நாம குழப்பிக்கிட்டு இருந்தோம்னா திமுக மீண்டும் வந்துரும். திமுக வரலாற்றிலேயே எம்ஜிஆர் போனதுக்கு அப்புறம் ஐந்து வருடம் ஒரு நாள் சட்டசபையில இருந்ததில்லை. அந்த ஒரு சூழ்நிலையை கொடுத்துடக்கூடாது, ஆண்டவன் காப்பாற்றவே மாட்டான், அப்ப கல்கி அவதாரமே இல்லாம போயிரும், அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்தான்றது அவங்களுக்கு தெரியும். இப்ப தொண்ணூத்தி ஆறு தொகுதிகள்ல இவங்க கான்சென்ட்ரேட் பண்ணணும். தொண்ணூத்தி ஆறு தொகுதியில பிஜேபி சார்ந்ததே பத்து இன்டூ ஆறு அறுபது தொகுதிகள். பிஜேபி உடைய செகண்ட் லெவல் வந்ததுங்கிறதே பத்து இன்டூ ஆறு அறுபது தொகுதிகள். அப்ப அதுல கான்சென்ட்ரேட் பண்ணாலே என்ன ஆகும்னு நீங்க யோசிச்சு பாருங்க. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி அதிமுக திமுக ஜெயிக்குது, எத்தனை ஜெயிக்குதுங்கிறத விட்டுருவோம். ஒரு எழுபது தொகுதி பிஜேபி கிட்ட இருந்ததுன்னா அதிமுக கிட்ட இன்னொரு நாற்பது தொகுதி இருந்தா கூட அங்க கூட்டணி ஆட்சியை தவிர வேற எதுவும் வர முடியாது. ஒன்னா பங்காளிகள் சேர்ந்துக்கணும், அது சேர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா அங்க அந்த முகலாயர் அரசர் வந்து தன்னுடைய பதவியை விட்டு கொடுக்க மாட்டாரு, அதனால அது வாய்ப்பு இல்லை. அவர் விட்டு கொடுத்தாலும் பழுக்காத பழம் காய் வந்து அதை விட்டு கொடுக்கவே கொடுக்காது, அது வேற விஷயம். ஆனால் கூட்டணி ஆட்சிங்கிறத தவிர்க்க முடியாம போயிடும். அந்த நோக்கி தான் இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவர் போறாரு. அந்த கான்பிடன்ஸ்ல தான் அவர் பேசுறாரு, வேற வேற எதுவும் இல்லை. முன்னாடி நீங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அவர் இருபது பர்சன்ட் வாங்குவேன்னு சொல்லும் போது அல்லது டபுள் டிஜிட் வருவேன்னு சொல்லும் போது நீங்க வந்து நோட்டா கட்சி ஆஹ் அது இதுன்னு பேசிக்கிட்டு இருந்தீங்க. இப்ப உங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னா, ஆறு தொகுதிகள்ல பாராளுமன்ற தொகுதியில முப்பது சதவீதத்துக்கு மேல இருக்காங்க. ஐந்து ஐந்து அல்லது நாலு தொகுதியில வந்து இருபத்தைந்துக்கு மேல இருக்காங்க. ஆஹ் மீதி இருக்கக்கூடியதுல இருபது பர்சன்ட்டுக்கு மேல இருக்காங்க. ஆனால் ஒட்டுமொத்தமாக பதினோரு பர்சன்ட் இருக்காங்கன்னு இப்ப உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. சோ இந்த சட்டமன்ற தொகுதியை மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணா நல்லது. நானும் ஒரு சின்ன வேலை பண்ணிட்டு இருக்கேன். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, இருபத்தி ஒண்ணு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சட்டமன்ற ரீதியா வாக்குகள் எப்படி வந்ததுங்கிறத பார்த்துட்டு இந்தந்த தொகுதி கண்டிப்பா நல்ல வாய்ப்பு இருக்கு அப்படின்னு எடுத்து சொல்றதுக்கான முயற்சியை எடுத்துட்டு இருக்கேன். annamalai அதை ரொம்ப அழகா புரிஞ்சுக்கிட்டு தான் சொல்றாரு என்னை பொறுத்த வரைக்கும்.
பொறுத்திருந்து பார்க்கலாம் சார். இது வரைக்கும் என்னுடைய கேள்விக்கெல்லாம் ரொம்ப பொறுமையா பதில் சொன்னீங்க சார், ரொம்ப நன்றி. நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் PGurus Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
Thank you.
நன்றி, வணக்கம். Thank you sir.
Thank you.